இருக்கிறதுக்கு மன வருத்தம் கூட வருகிறது இருந்தாலும் ஊதர சங்க நாம பல ஊர்ல ஊதிரணும் அது சில பேர்த்துக்கு வருத்தமா இருந்தாலும் பரவாயில்ல சங்கூதர வேலையை கரெக்டா பண்ணிடணும் இல்லையா நான் கேட்கிறேன் திருமண தினத்தன்று அல்லது வலிமா தினத்தன்று மாப்பிள்ளையோடு சேர்த்து பெண்ணை நிற்க வைக்கிறீர்களே இந்த கேவலத்தை உங்களுக்கு அனுமதித்தது யார் எல்லா ஊர்லயும் வந்துருச்சு இன்னைக்கு பெரிய பெரிய சிட்டில மட்டும் இல்ல எல்லா ஊர்லயும் வந்துருச்சு அதெல்லாம் கல்யாண தண்ணிக்கு ஒரு நாள் நிக்க வச்சு அதுக்கு ஏன் வயசுக்கு வந்ததுல இருந்தே வெளியே விட்ட வேண்டியதானே எதுக்கு வீட்டுல வச்ச ஆச்சரியமாக இருக்கிறது சில பேர் இதெல்லாம் பள்ளியாசல்ல பேசிட்டு அசுரர் நீங்க பயான் மட்டும் பண்ணுங்க இதையெல்லாம் ஏன் சொல்றீங்க பயான அப்ப இதுக்கு பேரு இல்ல சார் நான் சொல்றேன் அந்த மூசா வரலாறு ஈசா வரலாறு அதைத்தான் பயானு முடிவு பண்ணிருக்கான் நடைமுறைகளில் இஸ்லாமிய சட்டங்களில் இருந்து நாம் மாறிவிட்டோமே இதை யார் சொல்றது பணக்காரர்கள் செல்வந்தர்கள் திருமணத்தின் மூலமாக தன் கெட்டை காட்ட நினைக்கிற கிணவெடுத்த செல்வந்தன்களுக்கு இதை பேசுறது பிடிக்கிறது அதுக்காக பேசாமல் இருக்க முடியாது நான் முதலே சொன்ன மாதிரி ஊதர சங்க தாய்மார்களிடம் கேட்கிறேன் பெற்ற கேட்கிறேன் உன்னுடைய பருவ அல்லது இருபது வயது திருமணம் முடிக்கிற போது ஐநூறு பேர் கூடியிருக்கிற மண்டபத்தில் பப்ளிக் பார்க்கிற மாதிரி பட்டி சேலையோடு நகைகளோடு மாப்பிளைக்கு பக்கத்தில் நிக்க வச்சு என் பிள்ளைய பார்த்து நீ காற்ற இல்ல நீ யோக்கியமான தாயா இந்த தகப்ப யோக்கியமான தாப்பனா மார்க்கத்தில் எந்த இடத்துல அந்த சட்டம் உண்டு எங்க அனுமதி இருக்கு இந்து சகோதரர்களின் திருமணங்களிலே மாப்பிள்ளையும் பெண்ணும் மேடையில் இருப்பார்கள் அது இந்து திருமணம் சர்ச்சில மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒன்றாக நின்று மோதிரம் மாற்றி ஒன்றாக ஒரு பப்ளிக் முத்தப்பட்டுக் கொள்வார்கள் அது கிறிஸ்தவ திருமணம் இஸ்லாமிய திருமணமாக இருந்தால் ஆண்கள் பகுதியில மாப்பிள்ளை இருப்பான் பெண்கள் பகுதியில் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நிக்க வச்சுன்னா அதுக்கு பேரு வேற யார் அனுமதிச்சா இதெல்லாம் பல இடத்துல சொல்ல முடியல நீங்க அதையே சொல்றீங்க இன்னைக்கு அதெல்லாம் ஃபேஷன் இன்னைக்கு அதெல்லாம் ட்ரெண்டு நான் மட்டுமா செய்யறேன் இந்த அவரு அஜிஆர் ரூட்ல செஞ்சாங்க அஜத் ரூட்ல செஞ்சாங்க அவர் மூணு அஜி பண்ணிருக்காரு அவரும் தான் பண்ணாரு இல்ல மார்க்கத்துல அனுமதி உண்டா எங்க ஐநூறு பேருக்கு முன்னாடி அது ஃபுல் அலங்காரத்தோட அந்த புள்ளைய கொண்டு வந்து நின்று அதை வீடியோ எடுத்து ஆண்கள் பகுதியில பொண்ணு வருது புல்லா இதுக்கு அவர் பதிமூணு வயசுல இருந்தே வெளியே விட்டுருக்கலாம்றேன் நான் எதுக்கு அப்புறம் கோசா மாமா வர்றாரு உள்ள போ மச்சா வர்றாரு உள்ள போ சச்சா வர்றாரு உள்ள போ எல்லாத்துலயும் உள்ள போ உள்ள போ உள்ள போ கல்யாணம் தண்ணிக்கு நின்றுக்கோ உன்னை எல்லாரும் பாக்கட்டும் ஊர்ல உள்ளவன்லாம் பாக்கட்டும் எவன் கல்யாணம் விருந்து சாப்பிட வர்றவன்லாம் பாக்கட்டும் நீ என்ன உன் பெண் என்ன படையலா பப்ளிக்ல சமைக்கிறதுக்கு சில பேருக்கு அஜர்த்தமா இருக்க மேல கொஞ்சம் மரியாதை அதிகம் அதனால என்னன்னா நிக்கா ஓதுற வரையும் மாப்பிள்ள மட்டும்தான் உட்காந்துருப்பாரு நிக்காவை முடிஞ்சு துவாவை முடிஞ்சு அஜர்த்து செருப்பு போடுறதுக்கு திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் நிக்கலாம் இது வரைக்கும் தான் போயிருப்பேன் செருப்பை போட்டு திரும்பினாருன்னா ரெண்டு நிக்கிது சில பேர் கல்யாணத்துல மிஸ் பண்ணாலும் வலி மேல தவறாம நிக்க வச்சிருவான் அது எது பொண்ணு எது மாப்பிள்ளைன்னு தெரிய வேணாம் எதுக்கு ஊருக்கு தெரியணுமா புருஷனுக்கு எது போட்டாட்டின்னு தெரிஞ்சா போதும் ஆயிரம் பேர் மண்டபத்துல இருக்க அவனுக்கு எல்லாம் தெரியணுமா அன்பு தாய்மாருகளே நான் பருவ பெண்களை கேட்டுக்கொள்ளுகிறேன் முஸ்லிம் பெண்களை கேட்டுக்கொள்ளுகிறேன் உயிர் போனாலும் சரி பொம்பளைக பகுதியில தான் நான் இருப்பேன் ஆம்புளைக பகுதியில நான் வரமாட்டேன்னு நீங்க சொல்லணும்